Hi சக்குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, பாப்பாவுக்கு வந்து முடி நிறையா இருக்கிறதுனால ஸ்கூலில் வந்து HAIRCUT பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்களுமே பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம். சரி இன்னும் கொஞ்சம் வளரலாம் அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். ஸ்கூலில் வந்து பண்ண சொல்லிட்டாங்க. அதனால இன்றைக்கி vlog வந்து பாப்பாவுக்கு வந்து HAIRCUT பண்ண போகிறேன். எனக்கும் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. அங்கே மேம் என்ன சொல்கிறாங்க என்னன்னு தெரியல. எனக்கு வந்து முடி நிறையா இருக்கிறதுனால நல்லாயிருக்கு, பண்ண வேணாம், இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், பண்ணைன்னா முடி ஃபுல்லாக கொட்டிரும், வளராது அப்படின்னாங்க. நான் வந்து கொஞ்சமாவது பண்ணி விடுங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பார்க்கலாம் எனக்கு பண்ணுறாங்களா இல்லை பாப்பாவுக்கு பண்ணுறாங்களா. பாப்பா கண்டிப்பாக இன்றைக்கி பண்ணணும். இன்றைக்கி அந்த vlog தான் பார்க்க போகிறேன். எனக்கு எப்போ பண்ண போகிறேன் அப்படின்னு தெரியல. சரி, நான் வீடியோ வந்து இப்போ இன்ட்ரோ வந்து நான் ஈவினிங் கொடுத்துட்ருக்கேன். வீடியோ வந்து மார்னிங்கே நான் எடுத்துட்டேன். வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆயிட்டு, ஆமாம் 1 வீக் மேலேயே ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பாப்பா HAIRCUT பண்ண போகிறேன். அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வாங்க.
தலைவா நீ என்ன தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணது.
ஹாய் பேபி, பாப்பாக்கு HAIRCUT பண்ண போகிறோம். அச்சிச்சோ மூஞ்ச பாரு, அழுகுறோம். ரெடி பண்ணுறாங்க பேபியை. உங்களை தெரியலை. சிரி பர்விக்கா. எஸ், ரீல்ஸ் இல்லை யூடியூப். எஸ்,
கீழே நான் போட்டு துடைக்கவா? தொடக்கவே இல்லை என்ன? இந்தாங்க, எது தரேன் ஜெல்லு.
அழக்கூடாது சரியா, வலிக்காது.
இந்தாங்க.
ஓகே.
அதுக்கு தொடப்போம்.
பேபி கட்டா இவளுக்கு டோரா கட்டா என்ன கட்டு? சிச்சோ அவளே அழுகுறா, இவளை அழ வச்சிருவா போல இவ. வேணாண்டி. பாப்பாவுக்கு HAIRCUT பண்ண வந்திருக்கோம். எனக்கும் பண்ணலான்னு இருக்கேன், பார்ப்போம். இந்த பாரு, ட்ரெஸ் போட்டிருக்காங்களா உனக்கு? அழகா இருக்கா? முடி நிறையா இருக்குல்ல, உங்க மிஸ் உன்னைய வஞ்சாங்கல்ல, HAIRCUT பண்ணணும்னு சொன்னாங்கல்ல. இந்த இங்கே பாரு, பாப்பாவுக்கு முடி நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
என்னம்மா சிச்சோ, வெட்டவங்களையும் நாக்கில் முடி வந்துருச்சு.
அப்ப இந்த வச்சாரு.
சரி ஓகே, ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, பார்ப்போம். சரி பாப்பா மூஞ்ச பாரு, அவளுக்கு கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் கட் பண்ணுறாங்க. கட் பண்ணுறேன்.
திருவிழால காணாம போன பிள்ளை மாதிரி.
முழிக்கிறா பாருங்க பாவம். கீழே குனிஞ்சுக்கோ. ஏ அழகா இருக்கே முடி. மாதிரியா இருக்கும்.
ரவுண்ட் கட் பண்ணிடவா?
பார்க்க நீட்டாக நல்லா இருக்கணும். பியூட்டிஷியன் பொண்ணுன்னு தெரியணும்.
மஷ்ரூம் வெட்டிடவா?
எப்படின்னா வெட்டுங்க, நல்லா இருக்கணும்.
நீங்க கட் பண்ணு.
நார்மல் கட் பண்ண போகிறாங்க. என்னம்மா கீழே குனிஞ்சுக்கோ நீ. எதுக்குமா வேண்டாம்,
முடி வளருமா உனக்கு?
அப்பதான் நிறைய வளரும் அம்மா மாதிரி. ஓகேவா?
புரிஞ்சுக்கோ.
குனிஞ்சுக்கோ, கீழே குனிஞ்சே உட்காருன்னு. வலிக்காது, ஒன்றும் பண்ணாது, அழக்கூடாது.
சமத்தா உட்காந்துருக்கான். இவ்வளோ சமத்து.
அமைதியா உட்காந்துருக்கா. மண்டை எங்கிட்ட எங்கிட்டு திருப்புறீங்க பிள்ளைய?
அப்பதான் HAIRCUT பண்ண முடியும். திரும்பிட்டு வாடா.
எங்கிட்டு திரும்பணும்? அங்கிட்டு பாரு.
சாஞ்சுக்கோங்க. இப்படி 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 சாஞ்சுக்கோங்க.
அப்படி செல்.
படுத்துக்கோங்க.
ஆமா, செல்ல பிள்ளை அழகா கொடுக்குது. கண்ணை முடிக்க பாப்பா. வேண்டாமா? ஏன்? சரி மூட வேண்டாம். உன் மூஞ்ச பார்த்தா சிரிப்பா வருது.
குட் கேர்ள். நல்லா குடிச்சது. புரிஞ்சுக்கோ.
அது பிள்ளைய என்ன நினைச்சீங்க? சிரிச்சாங்க. ஐயோ எல்லாரும் சிரிக்கிறாங்க. சூப்பரா இருக்கே பரிகாக்கு. அப்பதான் அழுவாம இருப்பா.
முட்டை போட போறாங்க.
மொட்டை இல்லை, கொஞ்சம் தான் கட் பண்றாங்க.
உங்ககிட்ட வரமாட்டாங்க.
கொஞ்சம் அழுவ வைக்காம பண்ணிருங்க, அப்புறம் பாதியிலே ஓட வச்சிடாதீங்க. ஓகே, வெட்டிட்டு இருக்காங்க. ஃபைனல் லுக் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். என்னால் ஃபோனை பிடிக்க முடியல, வெயிட் பண்ணுங்க. பாப்பாக்கு தூக்கம் வந்துருச்சு போல, படுத்துட்டா. இதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
இதையா போதும்.
இதே இல்லை, அழுவா வெட்ட விட மாட்டான்னு நினச்சேன்.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் போன பேசிட்டு இருக்கீங்கல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி அதுவும் தயாராயிருது.
சரி சரி.
கண்ணை முடிக்கோங்க.
கண்ணை முடிக்க பாப்பா, கண்ணை முடிக்கோ.
கண்ணை முடிக்க.
ஆ, கண்ணை திறக்காத, மூடிக்கோ. சரி, வெட்டி முடிக்கவும் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. படுத்துட்டா பாப்பா, தூங்கிட்டா. ஃப்ரண்ட்ல கட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்ணை முடிக்க பாப்பா, கண்ணில் விழுந்துரும்.
அதான் கண்ணை இழுத்து முடிக்கிட்டான்
எனக்கும் ஹேர் கட் பண்ணணும். என்னைக்கு பண்ணலாம்?
கண்ணை முடிக்கோங்க. கண்ணை முடிக்கோ.
மேடம் மேடம் பரிதா மேடம், அம்மா பாருங்க, வெக்கம் வந்துருச்சா? கண்ணை முடிக்கோ. ம், ஹேர் பண்ண போறாங்க. முடிஞ்சிருச்சா? கட் பண்ணிட்டீங்களா? இந்த முன்னாடி இதுவரையே இருக்கு, கொஞ்சம் ஏத்தி பண்ணிடுங்க. காத்து வருதாயா?
குனி.
குனிஞ்சுக்கோங்க. இன்னும் ஹேர் கட் இருக்கு, இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். நல்லா இருக்கா? கண்ணை முடிக்கோ. ஆ, திரும்புங்க திரும்புங்க அங்கிட்டு. ம், ஓகே, ஸ்டார்ட். இன்னும் கட் பண்ணுமா? எக்ஸ்ட்ரா ஹேர் ரிமூவ் பண்ணுறாங்க.
ஃபைனலாக பார்க்கலாம். ஃப்ரண்ட்டில் இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்று பருவிக்கா, இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றுவோமா?
அவ இப்படி வைக்கிறதுனால அப்படி தெரியுது. இப்படி வைக்கிறா அவ.
ஆ மேடம் வந்துட்டாங்க.
நார்மலா கண்ண முடியா?
ஹாய் சொல்லுங்க. வர்ற நேரம் அவங்களுக்கு 12 மணிக்கு.
அவ்வளோதான், ஹேர் கட் முடிஞ்சிருச்சு.
ஹேர் கட் முடிஞ்சிச்சு. போதுமா? இன்னும் கட் பண்ணுவோமா? போதுமா? ஆளை விட்டா நான் போதும்னு நினைக்கிறான். ஆ ஆ
என்ன இருக்கும்? தலை வாஷ் பண்ணாம கூட்டு வந்துட்டியோ?
என்ன தேய்க்கவே இல்லை. ஆனா கண்ணை முடிக்க பாப்பா.
இங்க பாரியா பருவிக்கா. அடுத்த மஷ்ரூம் கூப்பிடுவாங்க. ட்ரெஸ்ஸை திறந்து விடுவானா?
ஹேர் கட் பண்ணியாச்சு. இங்கே பாரு பாப்பா, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இப்போ ஸ்கூலில் மிஸ் வய மாட்டாங்க உன்ன என்ன? ஓகே, அழகா இருக்கு. சூப்பர் சொல்லிடு. நல்லா இருக்கா? முடி கம்மியாயிடுச்சு பரிகா. வீட்டுக்கு அப்பா வராங்க, அப்பா கூட போ சரியா? அவங்க டேடி கூட வீட்டுக்கு போப்பா. என்னையா வீட்டில் போய் குளிச்சிடணும் என்ன? ம். ஆ என்னது எங்கே இருக்க? அம்மா வாரேன், நீ இப்போ அப்பா கூட போ. இப்படி தான் ஃபைனலாக பாப்பாவுக்கு வந்து ஹேர் கட் பண்ணியிருந்தாங்க. சும்மா லைட்டாக தான் அவளுக்கு கம்மியாக தான் வளர்ந்துருக்கு. இப்போதைக்கு இப்படி கட் பண்ணால் போதும், இன்னும் கொஞ்சம் வளரவும் அடுத்து நல்லா கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீங்கள் பார்த்துட்டு ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் கட் பண்ணியிருந்தாங்க. ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye, take care.